ஆரோக்கியம், மகிழ்ச்சி, நிம்மதி இந்த உலகத்திற்கே கிடைக்கட்டும். ராசி வர்மாலயத்திலிருந்து அடியேன். இது பார்த்திங்கன்னா எங்கள் ஆசிரமம் நூறு ஏக்கரில் இருக்குது. இப்போ நாங்கள் கீழே உட்காந்துருக்கிறது பார்த்திங்கன்னா கருங்காலி மரம். ஒரு காலத்தில் நாங்கள் அந்த கருங்காலி மரத்தை தேடி பல மலைகளுக்கு ஏறி ஏறி இறங்கினோம். இதை வந்து இந்த எங்களுடைய ஆசிரமம் இது சிவகங்கை மாவட்டம் கல்லலில் வச்சுருக்கோம். பார்த்திங்கன்னா அந்த இடங்களுக்கு கீழே தான் நாங்கள் வந்து கிளாஸஸ் எடுப்போம். எங்கள் ஆசிரமத்துக்கு வர்றவங்க எல்லாருமே இந்த நாலு நாளில் எப்படி எலும்புக்கு ஆரோக்கியம், ஹார்ட்டுக்கு ஆரோக்கியம் எல்லாமே ஆரோக்கியமாகி ஓடிடுவாங்க. நடக்கவே முடியாமல் வந்தவங்க நாலு நாள் நடந்து போகிறதுக்கான காரணங்களில் ஒன்று இந்த கருங்காலி மரம் ஆரோக்கியத்தை உங்களுக்கு கொடுக்கறது. நாங்கள் கொடுக்குற இந்த ராவண சிகிச்சை மோ சிகிச்சையோட எங்களுக்கு ரொம்ப உதவி புரிகிறது இந்த மரமுடைய சில பவர். அதாவது இந்த பவர்னால் இது ஆன்மீகம் சார்ந்தே சொல்லலை. மேலே இருக்கக்கூடிய கோள்களுடைய வீச்சு எப்படி சூரிய கதிர் உங்களை படுதோ அது மாதிரி செவ்வாயுடைய வீச்சு உங்கள் மேலே படும், வியாழன், இந்த மாதிரி எல்லா கோள்களுடைய வீச்சும் உங்கள் மேலே படும். இது எல்லாருக்கும் எப்பயும் நல்லது பண்ணணும்லாம் இல்லை. அது என்னைக்கு உங்கள் மாலிகூல்ஸ் இன்றைக்கி தப்பாக இருக்கும் பொழுது செவ்வாயுடைய வீச்சு கூட இருந்தால், சந்திரனுடைய வீச்சு கூட இருந்தால் உங்களுக்கு பாதிப்பை தான் தரும். ஆனால் இந்த கருங்காலி மரம் என்ன பண்ணுது, அதை அப்சார்ப்ஷன் பண்ணி உங்களுக்கு நல்லது பண்ணுது. அதனால் மட்டும்தான் நாங்கள் எங்களுடைய மருத்துவம் வேகமாக நீங்கள்லாம் சரியாகி போகிறீங்க. அதனால் நாங்கள் என்ன பண்ணோம்னா வாரத்தில் இரண்டாவது அந்த சனிக்கிழமையில் இந்த வாழ்க்கையிலே மாரடைப்பு வராமல், பக்கவாதம் வராமல், கிட்னியில் ஆரோக்கிய தேவை வராமல், அது மாதிரி புற்றுநோய் வராமல், இந்த மாதிரி பெரிய ஆரோக்கிய தேவைகள் வராமல் இருப்பதற்கு சில பயிற்சிகளை கொடுக்குறோம். எங்கே வச்சு கொடுக்குறோம்? இந்த கருங்காலி மரத்துக்கு கீழே வச்சு கொடுக்குறோம். முழுமையாக இலவசமாக பண்ணுறோம். ஆனால் நீங்கள் வந்து முன்பதிவு அவசியமாக பண்ணிக்கங்க. உங்களுக்கு நம்பர் நாங்கள் தர்றோம். அந்த உங்களுக்கு நம்பர் கீழே போடுவாங்க. அந்த நம்பரை பார்த்து நீங்கள் முன்பதிவு பண்ணி நீங்கள் வந்து இங்கே வந்து பண்ணி எல்லாருமே பயன்பட்டுருக்குங்க. நன்றி.